இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, இராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மிளகாய் பயிரில் பாக்டீரியா இலைப்புள்ளி நோய் பரவலாக தென்படுகிறது. இவ்வகை நோய் தாக்குதலால் இலைகளின் மீது சிறிய அளவில் நீர் கசிந்தது போன்ற புள்ளிகள் தோன்றும். அதிகமாக புள்ளிகள் தோன்றும் போது இலைகள் பழுத்து பெருமளவில் உதிர்ந்துவிடும். நோய் தீவிரமாகும் நிலையில் பழங்களின் மீதும் சிறு சிறு கருப்பு நிற புள்ளிகள் தோன்றும். பின் பழங்கள் உதிர்ந்துவிடும். இந்நோயை கட்டுப்படுத்த ஹெக்டருக்கு ஐநூறு லிட்டர் தண்ணீரில் நூற்றி எழுபத்தைந்து கிராம் அக்ரிமைசின் எனும் எதிர் உயிரி பொருளை தெளிக்க வேண்டும். முந்திரி சாகுபடி செய்யும் விவசாயிகள் வயதாகிய மற்றும் குறைந்த மகசூல் தரும் முந்திரி மரங்களை மேற்பகுதி மாற்ற வேலை மூலம் புதுப்பிக்கலாம். முதலில் மரங்கள் தரை மட்டத்திலிருந்து ஒன்று முதல் மூன்று மீட்டர் அளவில் வெட்டிவிட வேண்டும். பின் அதனின் வரும் தளிர்களில் இளந்தளிர் ஒட்டு மூலம் புதிய ஒட்டுக்கள் நாளடைவில் வளர்ந்து மகசூல் தர ஆரம்பிக்கும். மானாவாரி சோளம் சாகுபடி செய்யும் விவசாயிகள் தென்மேற்கு பருவமழையை ஒட்டி விதைப்பு செய்யலாம். சராசரி மழையளவு இருநூற்றி ஐம்பது முதல் முன்னூறு மில்லிமீட்டர் உள்ள இடங்கள் மிகவும் ஏற்றவை. வறட்சியை தாங்கி வளர்வதற்கு விதைகளை கடினப்படுத்தி பின்பு விதைக்க வேண்டும். பொட்டாசியம் டைஹைட்ரஜன் பாஸ்பேட் இருபது கிராமுடன் ஒரு லிட்டர் நீர் கலந்த கரைசலில் விதைகளை ஆறு மணி நேரம் ஊற வைத்து நிழலில் தன் எடைக்கு உலர்த்திய பின் விதைப்பதினால் பயிர் வறட்சி தாங்கி வளரும். தற்போது நிலவும் பருவச் சூழ்நிலையில் பருத்தியில் இலைப்பேன் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதன் பூச்சிகள் இலைகளின் சாற்றை உறிஞ்சுவதால் இலைகள் சுருக்கங்களுடன் காணப்படும். நுனி மொட்டுக்களை தாக்குவதால் ஒழுங்கற்ற நுனிகளுடன் காணப்படும். இலையின் அடிப்புறம் வெள்ளை நிறத்தில் பளபளப்பாக காணப்படும். ஒரு ஏக்கருக்கு நூறு மில்லி என்ற அளவில் இமிட்டாக்ளோபிரிட் பூச்சிக்கொல்லி மருந்தினை தெளிக்கலாம். மறுதாம்பு கரும்பு பயிரில் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி மகசூலை அதிகரிக்க கரும்பு பூஸ்டரினை நடவு செய்து நாற்பத்தைந்து நாட்கள் கழித்து ஏக்கருக்கு ஒரு கிலோ என்ற அளவிலும், அறுபது நாட்கள் கழித்து ஏக்கருக்கு ஒன்று புள்ளி ஐந்து கிலோ என்ற அளவிலும் இலை வழியாக தெளிக்க வேண்டும். மீண்டும் எழுபத்தைந்து நாட்கள் கழித்து ஒரு ஏக்கருக்கு இரண்டு கிலோ என்ற அளவில் இருநூறு லிட்டர் தண்ணீரில் ஒட்டும் திரவத்துடன் கலந்து இலை வழியாக தெளிக்க வேண்டும். இன்னும் ஓரிரு வாரங்களில் பருவமழை துவங்குவதற்கான அறிகுறிகள் காணப்படுவதால் ரோஜா மலர் சாகுபடி செய்யும் விவசாயிகள் நடவு பணிகளுக்கு திட்டமிடலாம். நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் நீள, அகல, ஆழம் உள்ள குழிகளை இரண்டுக்கு ஒரு மீட்டர் இடைவெளியில் எடுத்து நன்கு ஆறவிட்டு நட வேண்டும். நடுவதற்கு முன்னர் குழி ஒன்றிற்கு பத்து கிலோ தொழு உரம் மற்றும் மேல் மண் இட வேண்டும். பிறகு வேர் பிடித்த பதிய குச்சிகளை குழிகளின் மத்தியில் நட வேண்டும். தற்போது நிலவும் பருவச் சூழ்நிலையில் ஆடுகளுக்கு துள்ளுமாறி நோய் தாக்குதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்நோய் எல்லா வயது ஆடுகளையும் தாக்கும். ஆனால் இளம் வயது ஆடுகளே பெரும்பாலும் பாதிக்கப்படுகின்றன.
மழைக்கு பின் புதிதாக முளைத்த பசுமையான புல்வெளியில் மேய்ச்சலுக்கு செல்லும் ஆடுகளுக்கு இந்நோய் ஏற்படும். இறப்பதற்கு முன் வலிப்பு ஏற்பட்டு துள்ளி துள்ளி விழும். இந்நோயிலிருந்து ஆடுகளை பாதுகாக்க சூரியன் உதித்து ஒரு மணி நேரம் கழித்து ஆடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்ப வேண்டும்.